அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. ஆஸ் யூஷுவல் இன்னைக்கு ஜியோ பாலிட்டிக்ஸ் தான் பேசுறதா இருந்தேன். அடுத்த வாரம் வந்து புட்டினும் ட்ரம்ப்பும் ஹங்கேரியில சந்திச்சு பேசுறதா பிளான். இந்த பேச்சுவார்த்தையில எந்த பிரயோஜனமும் இருக்காது, சண்டை உடனடியாக நிற்க போவதில்லை அப்படின்றது தான் நமது கருத்து. ஆனால் இப்போ அந்த பேச்சுவார்த்தையே நடக்குமான்னு சந்தேகமா இருக்கு. ஏன்னா அதற்கு முன்னாடி அமெரிக்காவிலிருந்து மார்க்கோ ரூபியோவும் ரஷ்யாவிலிருந்து லாவ்ரோவும் சந்திச்சு பேசுறதா இருந்தது. என்ன காரணம்னு தெரியல, டெலிஃபோன்ல ஏதோ பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவர்களுக்கு இடையிலான சந்திப்பு அப்படின்றது தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. இவங்க முதல்ல பேசி என்னென்ன விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்த பிறகுதான் அவங்க ரெண்டு பேரும் பேசுவாங்க. இப்போ இந்த மீட்டிங்கே தள்ளி வச்சுட்டாங்க அப்படின்றதுனால ஹங்கேரியில் அடுத்த வாரம் நடக்குமா அப்படின்றது சந்தேகமா இருக்கு. போதா குறைக்கு யூரோப்பியன் யூனியன்ல எல்லாம் வந்து உசுப்பேத்தி விட்டுனுக்குறாங்க, சண்டை போடணும் சண்டை போடணும் அப்படின்னு. போலந்தில் என்ன சொல்லியிருக்காங்க, எங்க நாட்டு மேல புட்டினுடைய ஃப்ளைட் பறக்கிறதுக்கு நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம், அப்படி மீறி பறந்தாங்கன்னு சொன்னா அதை நாங்கள் வந்து இறக்கி இன்டர்நேஷனல் கோர்ட்ல கைதியாக கொண்டு போய் நிற்போம் அப்படின்லாம் அளந்து விட்டுட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு தமிழக அரசியல் கட்சிகளின் கூட்டணி கணக்கை பார்க்கலாம் அப்படின்னு. சார் ஜியோ பாலிட்டிக்ஸ் மாதிரி வருமா அப்படின்லாம் கேட்காதீங்க. ஜியோ பாலிட்டிக்ஸ் வேற, அரசியல் கூட்டணி வேற அப்படின்லாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா ரெண்டுமே ஒன்று தான். ரெண்டுத்துலையுமே அடிப்படை என்னங்க, ஒன்னால எனக்கு என்ன லாபம், என்னால உனக்கு என்ன லாபம். அதே மாதிரி வாக்குறுதி கொடுக்கறது, அதை வந்து தேதி போட்டு கொடுத்தோமா இல்லை கையெழுத்து போட்டு கொடுத்தோமா அப்படின்னு சொல்றது. அதை விட முக்கியமா நேற்று வரைக்கும் நண்பன்டா அப்படின்னு இருந்திருப்பாங்க, இப்போ திடீர்னு கைட்டி விட்டுட்டு புதுசா இன்னொருத்தர் நண்பன்டா அப்படின்ட்டு அவனை எதிரியாக்கிடுவாங்க. என்ன ஒரே ஒரு வித்தியாசம், ஜியோ பாலிட்டிக்ஸ்ல தாக்குதல் அப்படின்றது பொருளாதார ரீதியா இருக்கும், அதுக்கப்புறம் இராணுவ ரீதியா இருக்கும். ஆனா அரசியல்ல தாக்குதல் அப்படின்றது அரசியல் ரீதியா மட்டும்தான் இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. மொத்தத்துல லாபம் நஷ்ட கணக்கு, இதை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. அதனால ஜியோ பாலிட்டிக்ஸ் எப்படி என்ஜாய் பண்றீங்களோ அதே மாதிரி இந்த அரசியல் கூட்டணி கணக்குகளையும் நீங்க தாராளமா என்ஜாய் பண்ணலாம். ரைட், இன்றைக்கு தமிழகத்தில் இருபெரும் கூட்டணிகள் அப்படின்னா ஒரு பக்கம் திமுக தலைமையிலான கூட்டணி இன்னி வரைக்கும் அது ஒற்றுமையாகத்தான் இருக்கின்றது, இன்னி வரைக்கும் அண்டர்லைன் பண்ணிக்கங்க. இன்னொரு பக்கம் வந்து அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி. இதுல தவெக இவங்க வந்து தனியா நிற்பாங்களா இல்லை வந்து என்டிஏவோட சேருவாங்களா? திமுகவோட சேருவது அப்படின்றது ரூல்ட் அவுட். அப்போ என்டிஏல சேருவாங்களா அப்படின்றது தான் இன்னைக்கு பெரிய கேள்வியாக இருக்கின்றது. நிறைய பேர், அது அதிமுக பாஜகவாகட்டும் இல்லை ஊடகவியலாளர்கள் பத்திரிகையாளர்கள் அப்படின்னு நிறைய பேர் வந்து இந்த கூட்டணி உருவாகி விடும், எல்லா பேச்சுவார்த்தைலாம் நடந்துருக்குது, உருவாக வேண்டும் அப்படின்லாம் வேற ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை கொஞ்சம் விலாவாரியா அதே சமயத்தில் சுருக்கமாக பார்க்கலாம் அப்படின்றது தான் நம்முடைய நோக்கம் நண்பர்களே.
இதுல முன்னாடியே ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். நம்ம சேனல்லையும் சரி மற்ற சேனல்ல இன்டர்வியூ கொடுக்கும்போதும் சரி ஒரு சில நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, சார் விஜய் மேல அப்படி என்ன உங்களுக்கு வெறுப்பு அப்படின்னு. இது என்ன பதில் சொல்றது அப்படின்னு எனக்கு தெரியல. நான் சொன்ன கருத்துக்கள்ல இது தவறானது, பிழையானது, இல்லை நீங்க இந்த மாதிரிலாம் வந்து இட்டுக்கட்டி சொல்றீங்க அப்படின்னு ஏதாவது பாயிண்ட் அவுட் பண்ணீங்கன்னா அதுக்கு என்னால் விளக்கம் கொடுக்க முடியும். பத்தாம் பொதுவில் நாம வந்து நடக்கிற அதை வச்சு நடக்க போகிற விஷயங்களை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். பேசவே கூடாது, எதை சொன்னாலும் வந்து உனக்கு வெறுப்பு அப்படின்னு குற்றம் சாட்டினா அதுக்கு என்ன பதில் சொல்றது அப்படின்னு எனக்கு தெரியல. நான் என்ன சொல்ல முடியும்? லியோ படத்துல எனக்கு ஹீரோ சான்ஸ் வந்தது, நான் தான் நடிகராக இருந்தது, அதை வந்து விஜய் தட்டி பறித்து கொண்டார், அதனால எனக்கு கோபம், இப்படித்தான் நான் சொல்ல முடியும். வேற என்னத்தை நான் சொல்றது? முதல்ல தவெக இந்த கட்சியுடைய பலம் என்ன, எங்கிருந்து அவர்களுடைய வாக்கு வரும் அப்படின்றத பார்க்கணும். நான் ஆரம்பத்திலேருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன், தவெக ஆரம்பித்த நாளிலிருந்து இது வந்து நாத்தாக்காவுக்கு தான் பெரிய அடி அப்படின்னு அது வந்து உடனடியாக தெரிஞ்சிடுச்சுங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் முதல்ல ஆதரவு அப்படின்னாரு, அதுக்கப்புறம் மீட்டிங் நடந்த உடனே சரமாரியா தாக்க ஆரம்பிச்சாரு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு மாதிரி சட்டிலாக போனார், இப்போ மறுபடியும் சரமாரி தாக்குதல். ரைட், இதெல்லாம் வந்து எதற்காக அப்படின்றது உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்தது வந்து விசிகாவுடைய ஓட் பேங்க் அப்படின்றது தவெக பக்கம் நகர்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதுவும் இப்போ கண்கூடா தெரிகின்றது. சமீபத்தில் திருமா அவர்கள் என்ன பேசியிருக்காரு, விசிகாவிலிருந்து தாவேகாக்கு போறவர்கள்லாம் வந்து இந்த கொள்கை புரிதல் இல்லாத பதர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எங்க கட்சியிலேருந்து யாருமே தாவேகாக்கு போக மாட்டாங்க, அவர்கள்லாம் உறுதியானவர்கள் அப்படின்லாம் சொல்லலை. ஸோ அவருக்கே தெரிஞ்சிருக்கு இங்கேருந்து எல்லாம் அந்த பக்கம் போறாங்க அப்படின்னு. இதுக்கு காரணம் விஜய் அவர்கள் மேலேயோ இல்லை அந்த கட்சி மேலேயோ கொள்கை மேலேயோ, கொள்கை என்னன்னு எனக்கு கேட்காதீங்க, அது மேலே இருக்க ஈர்ப்பு அப்படின்றத விட எத்தனை காலத்துக்கு தான் வந்து பாஜக உள்ள வந்துடும் இப்படியே சொல்லிக்கின்னு அவரை நம்பி வந்திருக்கின்ற அவருடைய தொண்டர்கள் அந்த நலன்களை எல்லாம் இவர் கண்டுக்காம இருப்பார். இதுதான் முக்கியமான காரணம் அந்த பக்கம் போறதுக்கு. என்ன நடந்தாலும் கூட்டணி தர்மம் அப்படின்னு சும்மா இருக்க முடியுமா? வேங்கை வயல்ல சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு கேட்டார், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் சத்தமே காணும். எங்க நடக்கிற விஷயமா இருந்தாலும் குரல் கொடுக்கறதே இல்லை. கேட்டா பாஜக உள்ள வந்துடும், நாங்க கூட்டணி விட்டு வெளில போனா தீபாவளி கொண்டாடுவாங்க, இப்படியே சொல்லிக்கின்னு இருந்தீங்கன்னா அப்போ அவரை நம்பி வந்திருக்கின்ற தொண்டர்கள்லாம் ஒரு மாதிரி விரக்தி அடைந்து விடுகின்றார்கள். அப்போ அந்த எதிர்த்து கேள்வி கேட்கிற ஒருத்தர் புதுசா வந்துகிறார் அப்படின்னும் போது தவெக பக்கம் ஈர்க்கப்படுகின்றனர். It is quite natural. இதுக்கு வந்து தாவேகாவையோ விஜயோ குறை சொல்ல முடியாது திருமா அவர்கள். ரைட், இந்த ரெண்டு தவிர நியூட்ரல் ஓட்டர்ஸ்ல எத்தனை பேர் வருவாங்க அப்படின்றது தான் மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா பதிவாகின்ற வாக்குகள்ல 1/3 ஒரு 35% வரைக்கும் வச்சுக்கலாம் நியூட்ரல் ஓட்டர்ஸ். மீதி 65% வந்து டெடிகேட்டட் பார்ட்டி ஓட்ஸ், ஒவ்வொரு கட்சிக்குன்னு அவங்க இருப்பாங்க. அந்த 35%ல எத்தனை பர்சன்ட்டை இவரால் பிரிக்க முடியும்? தவெகவை பொறுத்த வரைக்கும் இந்த நியூ ஓட்டர்ஸ் இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதிக அளவில் கம்பேரிட்டிவ்லி அவர் பக்கம் வரலாம். ஆனால் அதில் எத்தனை பேருக்கு 2026 ஓட்டு வரும் அப்படின்றதும் ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஆக மொத்தம் இதுதான் வந்து தாவேகாவனுடைய ஓட் பேங்க் அப்படின்றது. ஆனால் அவங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த பாருங்க, பெண்கள், ஆண்கள், வயதானவர்கள், ஏழை, பணக்காரர் அப்படி எல்லாரும் எங்கள் கட்சிக்கு வந்திருக்காங்க அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்க. ரைட்டு, ஒவ்வொரு கட்சியும் அப்படி தான் சொல்லுவாங்க, அது நம்ம யாரும் குறை சொல்ல முடியாது. அடுத்தது, இந்த தவெக இன்னைக்கு வந்து என்டிஏ பக்கம் வரணும் அப்படின்னு மும்முரமா நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எதுக்காக இது அப்படின்னு தெரியல. முதல்ல அவங்களுடைய ஓட் பேங்க் என்ன அப்படின்னு தெரிஞ்சாதான் கூட்டணியில அவங்க சேர்ந்தா அது ஜெயிக்க முடியுமா இல்லையா அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். இன்னைக்கு தவெக அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா இதுல எம்ஜிஆர், என்டிஆர் அப்படின்லாம் நிறைய பேர் வந்து கம்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக அப்படின்னு வரும்பொழுது திமுகவிலிருந்து எத்தனை தலைவர்கள் வந்தார்கள், ஆனால் தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக எவ்வளோ பேர் வந்தாங்க, இதுதான் அங்கே மேட்ரு. ஆனால் தாவேக்கால பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் இஃபட்டால் அவங்கள அப்படி சொல்லலாம் அப்படின்னா ஒவ்வொருத்தரையும் இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தாங்க அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதிமுக இல்லை பாஜக, இல்லை பாஜக அதிமுக, அப்புறம் தவெக, அடுத்தது விசிகா, திமுக, இப்படி அங்க ஆதரவு தெரிவித்து விட்டு இங்க வந்தவங்க தான் வந்து பெருசா லைம் லைட்ல இருக்காங்க. அப்போ இவங்கெல்லாம் இங்க வராங்க அப்படின்னா ஏதோ ஒரு ஆதாயத்துக்காகத்தான் வருகின்றார்கள். எப்பவுமே புதுசா ஒரு கம்பெனி ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொன்னா பழைய கம்பெனியில பேப்பரை போட்டு கபால் அங்க போயிடுவோம். காரணம் என்னன்னா அங்க ஒரு ஹைக்கு கிடைக்கும், இல்லை ஒரு போஸ்ட் அதிகமாக கிடைக்கும் அப்படின்றதுக்காக. ஆனா அந்த கம்பெனி நீடித்து நிற்குமா, எத்தனை நாள் ரன் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். சரி ரைட்டு, இந்த கம்பெனி இல்லைன்னா மறுபடியும் இன்னொரு கம்பெனி அவர் தாய் கம்பெனிக்கே திரும்பி வரலாம் அப்படின்னு ஆப்ஷன் இருக்க வரைக்கும் அந்த பிரச்சனை கிடையாது. அது இல்லாதவங்களுக்கு தான் இது சிக்கல், அதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது, ஒரு மாற்றம் வேணும் மாற்றம் வேணும் அப்படின்லாம் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. திருப்பி திருப்பி திராவிட கட்சிகளை ஆட்சி செய்து வருகின்றன, இது ஒன்று குடும்ப ஆட்சி, ஊழல் ஆட்சி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதிமுக பத்தி பெருசா விமர்சனம் செய்யல தவெக. அதுவும் அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு சுத்தமா ஒண்ணுமே கிடையாது, ஆஃப் ஆயிட்டாங்க. சரி, ஊழலை ஒழிக்க வேண்டும், இதுதான் வந்து ஒரு பெரிய பிரச்சனையா சொல்றாங்க. அண்டு அரசியல்வாதிகள் மீது வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டு என்னன்னா, என்னங்க அரசியலுக்கு வரவங்கெல்லாம் வந்து காசு பார்க்கணும் தாங்க வராங்க, வரும்போது வந்து ஒண்ணுமே இல்லாம வராங்க, வந்த பிறகு பார்த்தீங்கன்னா கோடி கோடி கோடியா சம்பாதிச்சு வச்சிருக்காங்க. ஆனா எங்க தலைவர் எவ்வளவு கோடி சம்பாதிச்சவர் அதையெல்லாம் விட்டுட்டு மக்களுக்கு சேவை செய்யணுன்றதுக்காக வந்துகிறாரு அப்படின்ற ஒரு வாதத்தை முன்வைக்கின்றார்கள். சரி, அரசியல்வாதிகள்லாம் ஊழல்வாதிகள் அப்படின்றத ஆர்குமெண்ட்டுக்காகவே எடுத்துப்போம். எல்லா அரசியல்வாதிகளுமே ஊழல் பண்றதுக்கு தான் வராங்க, அரசியலுக்கு வந்த உடனே சொத்து சேர்க்கிறாங்க. சரிங்க, உங்க ஆர்குமெண்ட்டை நான் ஒத்துக்கிறேன். அரசியலுக்கு வருவதற்கு முன்னாடியே அப்படி பண்ணாங்கன்னு சொன்னா அதுக்கு என்ன பேர் சொல்லுவீங்க? சார், உழைச்சி சம்பாதிச்ச காசு. நில்லுங்க நில்லுங்க, உழைச்சி சம்பாதிச்ச காசை கணக்கு காண்பிக்கவில்லை அப்படின்றதுக்காக 1.5 கோடி ரூபா பெனால்டி போட்டுக்கிறாங்க இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல. யாருக்கு எதிரா? விஜய் அவர்களுக்கு எதிராக.
இப்போ கோர்ட்டில் போயிட்டு நான் அதெல்லாம் கரெக்டாக கணக்கு காமிச்சிட்டேங்க, தப்பே கிடையாது, இவங்க தான் தப்பு கணக்கு போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லலை. அந்த பத்திரிகை செய்தி என்ன கூறுகின்றது அப்படின்னா, 2 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த பெனால்ட்டி போட்டிருக்கணும், டைம் பார்டு, இப்போ போட்டது தப்பு, இப்படித்தான் இவர்கள் வாதத்தை வைத்திருக்கின்றார்கள் அப்படின்னு தான் அந்த செய்தி கூறுகின்றது. அப்போ இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் வருமானத்தை கணக்கு காமிக்கலன்றதுக்காக பெனால்ட்டி போட்டிருக்காங்க, அதுல எந்த டிஸ்பியூட்டும் கிடையாது. எப்போ போட்டாங்கன்றதுல தான் டிஸ்பியூட்டு. இதை என்ன சொல்லுவீங்க? அரசியலுக்கு வருவதற்கு முன்னாடியே இப்படின்னா வந்த பிறகு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு யாராவது கேட்டீங்களா? அடுத்தது, ஏங்க அவரு ஃபீல்டில் உச்சத்தில் இருந்தவருங்க, ஃபீல்டில் உச்சத்தில் இருந்தவர் அப்படின்னு மக்கள் சொல்லணும். அடுத்தது அவரை வச்சு பணம் போட்டு படம் தயாரித்த தயாரிப்பாளர்கள் சொல்லணும். அவர் படத்தை வாங்கின விநியோகஸ்தர்கள், அதுக்கப்புறம் தேட்டர் உரிமையாளர்கள் அவங்க சொல்லணும் இவர் படம் வந்து உச்சத்தில் ஓடிச்சு அப்படின்னு. ரைட், அது நமக்கு தேவையில்லாத விஷயம். சரி, இப்போ தாவேகாவனுடைய அந்த கோர் ஓட் பேங்க் எப்படி இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சா மட்டும்தான் இவங்க கூட்டணியில போனா எப்படி இருக்கும், தனியா நின்றா எப்படி இருக்கும் அப்படின்றத பத்திலாம் பேச முடியும். ஆனா இதை பத்திலாம் யோசிக்காம எத்த தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி திமுகவை எப்படியாவது ஆட்சியை விட்டு அகற்ற வேண்டும், அதற்காக எல்லாரும் ஒன்று கூட வேண்டும். அதுலயும் குறிப்பா பாஜக இப்படித்தான் பேசிட்டு இருக்காங்க. ஒன்று கூடினா என்ன ஆகுன்றதை பத்தி யோசிச்சு பார்த்ததா தெரியல. ஒட்டு மொத்தமா பதிவாகிற வாக்குகள்ல 35% தான் மேக்சிமம் நியூட்ரல் ஓட்டர்ஸ் அப்படின்றது, எந்த கட்சியும் சாராதவர்கள். மீதி கிட்டத்தட்ட ஒரு 65-66% அப்படின்றது பார்த்தீங்கன்னா டெடிகேட்டட் பார்ட்டி ஓட்ஸ். ஒவ்வொரு கட்சிக்கும் இத்தனை பர்சன்ட்னு இருக்கு இல்லையா, அவங்க எந்த காலத்திலையும் அந்த கட்சியை விட்டு வெளில போக மாட்டாங்கோ. நியாயமா கேட்கிறேன், திமுக இருக்கின்றவர்கள் இல்ல இல்ல திமுக நல்ல கட்சி இல்லை, விஜய் தான் நல்ல ஆட்சியை தருவார் அப்படின்னு ஒத்த ஓட்டு இந்த பக்கம் வருமா? அதே மாதிரி அதிமுக எடுத்துக்கங்க, அதிமுக வாக்காளர்கள்ல யாராவது இல்ல இல்ல விஜய் தனிச்சு இருந்தாருன்னா நாங்கள் அவருக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்களா? அவ்வளவுதான், இதுக்கு மேல நான் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ தாவேகாவனுடைய ஓட் பேங்க் எப்படி இருக்கும்னா, நாத்தாக்காலேருந்து கொஞ்சம், பிசிகாலேருந்து கொஞ்சம், நியூட்ரல் ஓட்டர்ஸ்ல கொஞ்சம், இவ்வளவுதான் அவர்களுடைய வாக்கு சதவீதமாக இருக்க போகின்றது. இதுல இன்னொன்னு சொல்றாங்க, விஜய் அவர்களுக்கு வந்து சரியான ஆலோசகர்கள் இல்லை அப்படின்னு. ஏங்க, நான் சமையல் பண்றேன் அப்படின்னு இறங்கினேன்னா முதல்ல எனக்கு சமையல் தெரியணும். நான் கூட ஒரு 4 பேரை வச்சுக்கின்னு இவங்க ஆலோசனை கொடுப்பாங்க, இதை வச்சு நான் சமையல் பண்ணுவேன், என்ன வருதோ அதை நீ தின்னு தொலைக்கணும், உன் தலையெழுத்து அப்படின்னா எனக்கு என்ன தேவையா இது அப்படின்னு தானே நாம கேட்போம். எப்படி எம்ஜிஆர் வந்து ஆலோசகர்களை நம்பி தான் அந்த அதிமுகவில் பயணத்தை ஆரம்பிச்சாரா? ஃபார் that matter கட்சி ஆரம்பிக்கிற யாரா இருந்தாலும் எடுத்துக்காங்க, ஆலோசகர்களை நம்பி மட்டுமே ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறார் அப்படின்னு சொன்னா இதை வேற ஒரு பெரிய காம்ப்ளிமெண்ட் மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவரு நல்லவருங்க, ஆனா ஆலோசகர்கள் சரியில்லை. ஏங்க, அப்ப அந்த ஆலோசனை சொல்லி தான் கட்சியை நடத்துவாரு, அவரா சொந்தமா யோசிச்சு கட்சியை நடத்த மாட்டாரு, அரசியல் தெரியாத அவருக்கு.
இதுல இன்னும் சில பேர் பாருங்க, விஜய் அவர்கள் வந்து இன்னும் அவருடைய ரசிகர்களை அரசியல் படுத்தவில்லை. அது என்ன அரசியல் படுத்துறது? முதல்ல விஜயே அரசியல் படுத்தப்படவில்லை. அவருக்கு அரசியல்னா என்னன்னே தெரியல. இன்னும் எல்லாம் சினிமா மாதிரியே பண்ணினுக்கிறாரு. தலைவனுக்கே அரசியல் தெரியல அப்படின்னும் போது நீங்க தொண்டனை போயிட்டு அரசியல் படுத்தப்படவில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா என்னங்க நியாயம் இது? இத்தனை இடங்கள்ல அவர் இது வரைக்கும் கூட்டங்களை கலந்துட்டு இருக்கார். நல்லா யோசிச்சு சொல்லுங்க, காத்துட்டு இருக்கிறதுக்கு மட்டும் பல மணி நேரம் இருக்கணும். ஆனா அவர் பேசுறது எவ்வளவு நேரம் பேசுறாரு? நீங்க இன்னைக்குலேருந்து அப்படியே பின்னாடி போனீங்கன்னா பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் ரைட் டிலே ஆகத்தான் செய்யும். இப்பதான் வந்து அந்த 10 மணிக்கு மேல அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்கு. அதுக்கு முன்னாடி இது இல்லாத காலகட்டங்கள்ல இந்த மாதிரி நிறைய காத்துட்டு இருக்கிறது நம்ம பார்த்துருக்கோம். ஆனா காத்துட்டு இருந்தாலும் அவங்க வந்து எவ்வளவு நேரம் பேசுவாங்க யோசிச்சு பார்த்தீங்களா? எப்படி ஒரு A4 ஷீட்டோட முடிச்சுட்டு போயிடுவாங்களா? அப்புறம் நீங்க என்ன தொண்டர்களை போய் சொல்றீங்க அரசியல் படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு. முதல்ல தலைவர் அரசியலுக்கு வரட்டும். இன்னும் சினிமா நடிகராகவே இருக்கார், அரசியல்வாதி ஆன பிறகு அதுக்கப்புறம் தொண்டர்களை குறை சொல்லலாம் நீங்க. சரி, இப்ப பாஜகல நிறைய பேர் ரொம்ப மும்முரமா இருக்காங்க. அரசியல் கட்சி தலைவர்கள் மட்டும் இல்லாம இந்த ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் இப்படின்னு வேற ஒரு சில பேர் வந்து எப்படியாவது தவெக என்டிஏக்குள்ள வந்துடணும் அப்படின்னு மும்முரமாக வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். தவெகவை என்டிஏல கூட்டு வந்தா அவங்களால திமுகவை அகற்றி விட முடியுமா? இப்போ இவங்க சொல்றது இதை பாருங்க, திமுக ஒரு மாபெரும் சக்தி, அதை எதிர்த்து தவெக விஜயால வந்து அரசியல் செய்ய முடியாது, அதனால அவருக்கு பாதுகாப்பு தேவை. நாளைக்கே கரெக்டு தான், பாதுகாப்பு தேவை, அதனால நான் வந்து என்டிஏவோட வந்து சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு விஜய் முடிவெடுத்தார்னா அப்ப என்ன சொல்லுவாங்க? இந்த கரூர் சம்பவம் அதையே தாக்கு பிடிக்க முடியல, அரசியல் ரீதியான தாக்குதலை எதிர்கொள்ள முடியல, அதனால கபால்னு யார பாசிசம்னு சொன்னாரோ அவங்களோடய போய் சேர்ந்துட்டாரு. இவரெல்லாம் நாளைக்கு அரசியல்ல, அது அரசியல்னது நெருப்பு ஆறு, அதுலெல்லாம் நீந்த முடியுமா அப்படின்னு கேட்டா என்ன பதில் சொல்வாங்க? ஏங்க நீங்க போயிட்டு என்டிஏல சேர்ந்தீங்க அப்படின்னா, இல்ல இல்ல திமுக நெருக்குகின்றது, எங்களால தாங்க முடியல, அதனால துணை சேர்த்துக்குன்னு நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஏன்னா பாசிசம் பாசிசம்னு மூச்சுக்கு 300 தடவை சொல்லிட்டு வராங்க. அவங்க கட்சியில நிறைய தடவை சொல்லியிருக்காங்க, நான் இன்னைக்கு எழுதி கொடுக்குறேன், எந்த காலத்திலும் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோலாம் சொல்லிட்டு இன்னைக்கு ஏங்க போய் சேர்ந்தீங்க ஒருவேளை சேர்ந்தா அப்படின்னு கேட்டா என்ன பதில் சொல்லுவாங்க? ஒரே பதில் இதுதான், எங்களை நசுக்க பாக்குகின்றார்கள், அதனால வந்து நாங்க சேர்ந்துக்கிறோம் அப்படின்னு. அப்போ திமுகவை சமாளிக்க முடியாம நீங்க எல்லாம் ஒரு கட்சி நடத்துறீங்களான்னு கேட்டா என்ன பதில் சொல்லுவாங்க? இதுல வேற பாத்தீங்கன்னா ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறாங்க பாருங்க, பாஜகல மூத்த தலைவர்கள் விஜயோட வந்து பேசக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது, எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு. இது இவங்க என்ன பாஜகவை மறைமுகமா கலாய்க்கிறாங்களா, கழுவி ஊத்துறாங்களான்னு எனக்கு தெரியல. ஏங்க, உலகத்திலேயே மிகப்பெரிய கட்சி, அத்தனை கோடி தொண்டர்களை உடைய கட்சி, பல மாநிலங்கள் ஆட்சியில் இருக்கின்ற கட்சி, தொடர்ந்து மூன்றாவது முறையாக மத்தியில் ஆட்சியில் இருக்கின்ற ஒரு கட்சி, இங்க தமிழகத்துல மட்டுமே 11 புள்ளி சம்திங் பர்சன்ட் ஓட்டு வாங்கி நிரூபித்த ஒரு கட்சி. ஆனா வெறும் ரசிகர்களை நம்பி மட்டுமே கட்சி ஆரம்பிச்சிருக்காரு ஒருத்தர். அந்த தலைவரோட பேச ஒரு வாய்ப்பு கிடைச்சது, இது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு புலகாங்கிதம் அடைஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா, அப்ப பாஜகவை இதை விட யாராலையாவது கேவலப்படுத்த முடியுமா? அவங்கள உங்க கட்சி வாசல் கதவை வந்து தட்டணும், நீங்க போய் காத்துருக்கிறீங்க, ஐயோ பேசுறதுக்கு சான்ஸ் கிடைச்சிச்சு, இதுவே ஒரு பெரிய சாதனை அப்படின்னு சொல்லி நிற்கிறீங்கன்னா இவங்க தான் வந்து பாஜகவை தூக்கி போட்டு மீச்சு நிற்கிறாங்க அப்படின்னு நான் சொல்வேன். சரிங்க, இவங்கெல்லாம் எதிர்பார்க்கிற மாதிரியே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல பேரும் விஜய் அவர்களுக்கு என்னென்னலாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்களோ எல்லாருக்கும் நமக்கு நல்லாவே தெரியுது. இது அஜெண்டாலாம் சொல்ல முடியாது, வெட்ட வெளிச்சமா தெரியுது. இவரை எப்படியாவது இந்த என்டிஏக்குள்ள கொண்டு வரணும், அதுக்காகத்தான் இந்த சப்போர்ட் அப்படின்றது. நாளைக்கே விஜய் வந்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாருங்க, என்னதான் ஆனாலும் சரி நாங்கள் தனியாக தான் போட்டி போடுவோம், திமுகவை எதிர்ப்பதற்கு தவெக மட்டும்தான் ஒரே ஒரு தகுதி வாய்ந்த கட்சி, நாங்கள் எந்த காலத்திலும் என்டிஏ உடனோ இல்லை வந்து அதிமுகவுடனோ கூட்டணி கிடையாது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த ஆதரவெல்லாம் எங்க போகுதுன்னு நீங்க பார்க்க தானே போறீங்க. சரி, இவங்கெல்லாம் வந்து மும்முரமா எதிர்பார்க்கிற மாதிரி ஒருவேளை தவெக என்டிஏல வந்து ஜாயின் பண்ணிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுல ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து ஓட்டு, அடுத்தது சீட்டு. முதல்ல நம்ம சீட்டை பார்த்துருவோம். எப்படியும் டெப்டி சிஎம் அது கேட்பாங்க, சார் எடப்பாடிக்கு டெப்டி சிஎம் அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப ஓவர், அதனால நம்ம கொஞ்சம் நிதானமாக போவோம். எடப்பாடி சிஎம், அதுக்கப்புறம் விஜய் டெப்டி சிஎம், இப்படி வச்சுக்கலாமே. அப்போது இப்படி 10 சீட்டு கொடுத்து ஒரு டெப்டி சிஎம்னா ஒத்துப்பாங்களா? குறைந்தபட்சம் 50 சீட்டாவது வேணும்னு கேட்பாங்க. ஆனால் நியாயம், டெப்டி சிஎம்னு சொல்லிட்டு இது கூட இல்லைன்னா எப்படி? அப்போ தவெகவுக்கு 50 சீட்டு கொடுத்தாங்கன்னா பாஜகவுக்கு எவ்வளோ கொடுப்பாங்க? அவங்க தான் ஏற்கனவே முந்திங்கன்னு சொல்லிட்டாங்களே, எண்ணம் தான் முக்கியம், எண்ணிக்கை முக்கியம் இல்லை அப்படின்னு. அதனால 10 சீட்டு கூட கொஞ்சம் கஷ்டம், ஒரு 4 வாங்கிக்கோங்க அப்படின்னா ஒத்துப்பாங்களா? எண்ணிக்கை தேவையில்லை பரவாயில்ல அப்படின்னு ஒத்துப்பாங்களா? இல்லை பாஜக அதை பாருங்க, நாங்கள் வந்து 24ல ஒரு கூட்டணி அமைத்து எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கோம், நாங்கள் எத்தனை தொகுதிகளில் வந்து நாங்கள் 2வது இடத்துக்கு வந்திருக்கின்றோம். அப்படி இருக்கச்ச நீங்க வந்து வெறும் ரசிகர் மன்றத்தை நம்பி ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு, அவருக்கு அதிக சீட்டு கொடுத்துட்டு எங்களுக்கு நீங்க குறைச்சிங்கன்னா நாங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு கேட்கறதுக்கு இன்னைக்கு பாஜக யாராவது இருக்காங்களா நிர்வாகி பதவியில? எங்க 4 பேருக்கு நல்லதுன்னா எதுவுமே தப்பு இல்லை அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்ப 4 சீட்டுக்கு ஒத்துப்பாங்களா? இல்லைங்க, அவங்களும் வந்து ஒரு டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க, எங்களுக்கும் வந்து ஒரு 50 சீட்டு வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா எப்படி? தவெக 50, பாஜக 50, மீதி 134 சீட்டில் அதில் எந்த பாமக இந்த பக்கம் வரும்னு தெரியல. அவங்களுக்கு வந்து இப்போ அது 2ஆ இருக்கிறதுனால குறைந்தபட்சம் ஒரு 10 12வது கொடுத்தானோ.
எல்லாம் போக அதிமுக எத்தனை தொகுதியில போட்டி போடுவாங்க? அப்போ அந்த தொகுதிகள் குறையுதுன்னும் போது ஏற்கனவே வேற அது கொளுத்தி போட்டுக்கிறாங்கல்ல கூட்டணி ஆட்சி அப்படின்னு, அதை நோக்கித்தான் போகின்றது. ஏன்னா டெப்டி சிஎம்னு சொல்லிட்டாலே அது கூட்டணி ஆட்சி தான். அப்ப தவெகவுக்கு டெப்டி சிஎம் கொடுத்தா பாஜகவில் வந்து எங்களுக்கு மந்திரி பதவியெல்லாம் வேணாம், 4 எம்எல்ஏ சீட்டு மட்டும் போதும் அப்படின்னு சொல்லுவாங்களா? அப்ப இந்த மாதிரி ஒரு கூட்டணி ஆட்சிக்கு எடப்பாடியார் அவர்களும் அதிமுகவும் தயாரா? எந்த அளவுக்கு இந்த கூட்டணியில ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும் சொல்லுங்க. சரி, இந்த சீட்டு பிரச்சனைக்கு அடுத்தது ஓட்டு பிரச்சனைக்கு போவோம். இதுதான் வந்து இன்னைக்கு தவெக வந்து என்டிஏக்குள்ள வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க போடுற மிகப்பெரிய தப்பு கணக்கு. பாஜக கூட்டணியில தவெக சேர்ந்ததுன்னு சொன்னா அந்த நாத்தாக்காவுடைய ஓட் பேங்க் அப்படியே நின்றும். இந்த பக்கம் தாவேக்காவுக்கோ இல்லை இந்த கூட்டணிக்கோ கொஞ்சம் கூட வராது. ஏன்னா இவங்க பாசிசம்னு சொன்ன பாஜக இவர் ஒன்னா பாசிசத்தை தூக்கி போட்டுட்டு பரவாயில்லைங்க எங்களுக்கு பதவி வேணும், இல்லை சீட்டு வேணும், இல்லை எங்களை நசுக்கிறாங்க அதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக என்டிஏக்குள்ள வரலாம். ஆனால் நாத்தாக்காவுக்கு ஆதரவாக இருந்த ஒருத்தர் கூட நீங்க பாஜக பக்கம் போனீங்கன்னா கிட்ட வர மாட்டாங்க. அப்போ அந்த வாக்குகள் சுத்தமா என்டிஏக்கு வராது. அடுத்தது விசிகா. அங்க இருக்கவங்கெல்லாம் வந்து ரைட்டு கூட்டணி தர்மத்துக்காக இவர் குரல் கொடுப்பதில்லை அப்படின்றதுக்காக தவெக பக்கம் வராங்க. நீங்க பாஜக பக்கம் போனீங்கன்னா பாஜக எதிர்ப்பு அப்படின்றதத்தான் திருமாவர்களே சொல்லியிருக்காரு, திட்டமிட்டு கட்டமைத்தது ஒன்று அப்படின்னு. அப்படி இருக்குச்சு அந்த தொண்டர்கள்லாம் தவெக பக்கம் வருவாங்களா? ஸோ அப்போ அடுத்த அந்த ஓட் பேங்க் அப்படின்றதும் அப்படியே நின்றுரும். நாத்தாகா விஷயத்துல அந்த ஓட் பேங்க் நாத்தாகா பக்கம் நிற்கும். ஆனா விசிகா ஓட் பேங்க்ன்றது திமுக கூட்டணியிலேயே நின்றுவிடும், இந்த பக்கம் வரவே வராது. அடுத்தது தவெகவை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சொல்றது என்னன்னா மைனாரிட்டி ஓட் பேங்கை அவர் குறி வைக்கின்றார் அப்படின்னு. எப்படி பாஜகவோட சேர்ந்த உடனே மைனாரிட்டிகள்லாம் பரவாயில்லைங்க, நீங்க பாஜகவோட இருந்தாலும் அதை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லை, எங்க தலைவர் விஜய் அப்படின்னு அப்படியே ஓட்டை கொண்டு வந்து கொட்ட போறாங்களா? ஏன்னா அதிமுகவே சொல்லிக்கிறாங்க, அவங்களோட சேர்ந்ததுனால தான் எங்களுக்கு மைனாரிட்டி வாக்குகள் கிடைக்கவில்லை, தோத்து போயிட்டோம் அப்படின்னு பல தடவை பல தலைவர்கள் சொல்லியிருக்காங்க. இவ்வளவு பெரிய ஒரு கட்சி, இத்தனை வருடங்கள் ஆண்ட கட்சி அதிமுகவுக்கே இந்த நிலைமை, பாஜகவோட சேர்ந்தா மைனாரிட்டி ஓட்டு வரல அப்படின்னு அவங்கள புலம்ப வச்சாங்கன்னா தவெக எப்படி பாஜகவோட சேர்ந்த ஒண்ணு அதெல்லாம் மறந்துட்டு இங்க ஓட்டை கொண்டு வந்து கொடுப்பாங்களா? அப்போ இந்த வாக்குகளும் திமுக பக்கமே நின்றுவிடும். அவங்க கூட்டணி இப்போதைக்கு அப்படியே ஒற்றுமையாக இருக்கின்றது, ஓட் பேங்க்கும் அப்படியே இன்டாக்டா இருக்க போகின்றது. எல்லாத்துக்கும் மேல த எக்ஸ் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லணும்னா பாஜக ஒரு 2% 3% அப்படின்னு இருந்த கட்சி சார் 2014 அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பாருங்க, 2014 இருந்த கூட்டணின்றது வேற. அப்ப வந்து தேமுதிக கேப்டன் இருந்தார். அப்ப எத்தனை பர்சன்ட் பாஜக எடுத்ததுன்னு கணக்கு போட்டு பாருங்க. ஆனா 2024 பாஜக தலைமையிலான கூட்டணி அது 11 புள்ளி சம்திங் பர்சன்ட் ஓட்டு வாங்குறாங்க அவங்க. இந்த வாக்குகள்ல என்னுடைய கணிப்பு என்னன்னா, குறைந்தபட்சம் ஒரு 6-8% அப்படின்றது அண்ணாமலை அவர்களால் இங்க வந்த வாக்குகள். நீங்க வந்து தவெகவை இந்த பக்கம் சேர்த்துக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், தவெக விஜய் இந்த பக்கம் வந்தாருன்னா ஆட்டோமேட்டிக்கா அண்ணாமலையை கட்டம் கட்டுற வேலையை ரொம்ப சுறுசுறுப்பா பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏற்கனவே ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க, அது வந்து இன்னும் மும்முரமாகிவிடும். அப்போ அந்த வாக்குகள் எல்லாம் இந்த பக்கம் வரவே வராது. ஒன்று ஓட்டு போடாம இருந்துருவாங்க, இல்லைன்னா கோவத்துல நோட்டாவுக்கோ இல்லை வேற கட்சிகளுக்கோ வேற கூட்டணிகளுக்கோ அந்த வாக்குகளை போடுவார்கள். அப்போ பாஜகவுக்கு ஏற்கனவே 2024 வந்த வாக்குகளே அப்படியே சர்ன்னு ஒண்ணு இல்லாம போயிடும். ஆக தவெக வந்தா பலம் அதிகம் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க அவங்கள கூட்டணியில சேர்த்தீங்கன்னு சொன்னா இருக்கிறத விட முதலுக்கே மோசம் அப்படின்ற நிலைமைக்குத்தான் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி போகும். திமுக ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு. சொல்லப்போனா தவெக தனியா நிக்கிறாங்க அப்படின்னு வச்சுப்பாங்க. இன்ஃபேக்ட் அதுவும் வந்து இப்போதைக்கு என்டிஏக்கு ஒரு அடி. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து தவெக வந்துட்டுது அப்படின்னே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்ட்ராங்கான கட்சிகள்லாம் வரப்போகுது அப்படின்லாம் சொல்லி நிற்கிறாங்க. அப்போ நீங்க வீக்கான கட்சி, வீக்கான கூட்டணி அப்படின்னு நீங்களே வந்து விளம்பரப்படுத்துற மாதிரி இருக்குது. இருந்தாலும் அந்த 4 பேருக்கு நல்லதுன்ற ஒரு அடிப்படையில் ஸ்ட்ராங்கான கட்சி ஸ்ட்ராங்கான கட்சின்னு விஜய் கட்சியை தூக்கி வச்சு பேசிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சுச்சுவேஷன்ல நாளைக்கு வந்து இல்லைங்க நாங்கள் தனியாக தான் நிற்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டா ஆல்ரெடி நீங்க உங்க கட்சி கூட்டணியை வீக்கன் பண்ணிட்டீங்க. அப்போ இந்த பக்கம் திமுக வெர்சஸ் தவெக அப்படின்னு இருக்குது. இங்கே தான் சிக்கல். அந்த ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டு, ஆட்சிக்கு எதிரான வாக்குகள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இதை அறுவடை பண்றதுல என்டிஏவுக்கும் தவெகவுக்கும் போட்டி. ஆல்ரெடி நாத்தாக்காலேருந்து கொஞ்சம் வரும், விசிகாலேருந்து கொஞ்சம் வரும், அதுக்கப்புறம் இவங்க எதிர்பார்க்குற மாதிரி ஆறு நிறைய பேர் பேசிட்டு இருக்க மாதிரி மைனாரிட்டி வாக்குகளும் கொஞ்சம் பக்கம் வரும். இதெல்லாம் நாதக தவிர மீதி எல்லாம் திமுக பக்கம் போக வேண்டிய வாக்குகள், அதெல்லாம் தவெக பக்கம் வரும். அடுத்தது ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வாக்குகள் அப்படின்றதையும் கொஞ்சம் தவெக எடுத்துட்டு போகலாம். எல்லாம் சேர்ந்தாலுமே ஆட்சி அமைக்கிற அளவுக்கு அது வராது. ஆனால் தவெக என்டிஏ பக்கம் சேர்ந்துட்டாங்கன்னு சொன்னா இதை விட ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி திமுகவுக்கு கிடையவே கிடையாது. சாலிடா ஜெயிப்பாங்க. என்டிஏ பொறுத்த வரைக்கும் இவங்க நினைச்சிட்டு இருக்கலாம் தவெக வந்தா நாங்கள் ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு. ஆனால் போன தடவை ஜெயிச்ச இடங்களை விட குறைவாக ஜெயிப்பதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. இது தெரியாம இல்லைங்க தவெக வந்தா எல்லாம் தலைகீழா மாறிடுங்க, அப்படியே திமுக வாஷ் அவுட் ஆயிருங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி வரட்டும், தப்பு பண்ணிட்டே போனாதான் எது சரி அப்படின்னு தெரியும் இல்லையா? நாம இன்னைக்கு சொன்னா வருத்தமா இருக்கும், கோபமா கூட இருக்கும். ஆனா தேர்தல் முடிவுகள் வந்த பிறகுதான் எது சரி எது உண்மை அப்படின்றது புரியும். மீண்டும் அடுத்த போல் சந்திப்போம். வணக்கம்.